இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்ன மாதிரி பழைய அந்த 90s 2000 காலகட்டத்தில் இருக்க இயக்குநர்கள் மாதிரிலாம் இப்போ யாரும் கிடையாது. ஏன் என்ன விஷயம் அப்படின்னா, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனர் படம் எடுத்தாருன்னா அவர் ஏதாவது கதை எழுதுவார், வசனம் எழுதுவார், திரைக்கதை எழுதுவார், டைரக்ஷன் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டில் கூட பார்த்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்னு சொல்லி தான் அந்த டைரக்டரோட பேர் வரும். பல டைரக்டர்களுக்கு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போது காலம் மாறி போச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனரே தான் மட்டும்தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதணும், தான் மட்டும்தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்லாம் பெரும்பான்மையோர் நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறதா உண்மை. வெளியே கதை வாங்கிக்கிறாங்க, இல்லை ரைட்டர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சங்கர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து ஃபஸ்ட்டு படத்தை வந்து ரைட்டர்ஸை யூஸ் பண்ணுவார். பாலகுமாரன், சுஜாதா அப்படி. மணிரத்னம் கேட்கவே தேவையில்ல, ரைட்டர்ஸை யூஸ் பண்ணுவார். உலகநாயகன் kamalhaasan பார்த்தீங்கன்னா சுஜாதாவையும் பாலகுமாரையும் ஆரம்ப கால படத்துலேருந்தே யூஸ் பண்ணுவார். இது மாதிரி பல பேர் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம vetrimaaran அவர் பண்ணுற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாவலை வந்து தான் படமாக்குறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகளமாகட்டும், ரூட்ஸுங்கிற நாவல், விசாரணை, லாக்கப்ங்கிற நாவல், அதுக்கப்புறம் அவர் இயக்கிய அசுரன் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், பூமணியோட வெக்கை நாவல். இப்போ விடுதலை கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஜெயமோகனோட துணைவன் அப்படிங்கிற சிறுகதையும் நம்ம அவருடைய சீனியர் ஒரு இயக்குனரான அவரோட வேங்கைச்சாமி அப்படிங்கிற அந்த ஒரு கதையும் வாங்கி தான் அவர் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. டைட்டில் கார்ட்லையும் இதெல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்திருக்காரு. ஏற்கனவே தன்னுடைய முதல் படத்தில் தினந்தோறும் நாகராஜை யூஸ் பண்ணவர், காக்காக்களை யூஸ் பண்ணார், ரைட்டர்ஸ் அப்போ யூஸ் பண்ணிக்குவார். பட் இப்போ அவருக்கு வந்து ரைட்டர்ஸ் வந்து நிச்சயமாக தேவைன்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் இப்போ அவர் மம்முட்டியை வச்சு எடுத்த Dominic and the ladies purse அப்படிங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ் வேற ஒருத்தரோட கதை, டைரக்ஷன் மட்டும் தான் கௌதமன் பண்ணிக்காரு. படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் என்ன முடிவு எடுத்துக்காருன்னா வெளியே கதை வாங்கி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வெற்றிமாறனோட கதையை கௌதமன் வந்து டைரக்ஷன் பண்ண போறாரு. அதில் சிம்பு நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பதிலாக இப்போது ஜெயம் ரவி, சாரி ரவி மோகன் நடிக்கிறாருன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ அந்த தகவலை கௌதம் வாசுதேவ் மேனனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ கொடுத்த சமீபத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருக்காரு, வெற்றிமாறனோட ஸ்கிரிப்டில் நான் வந்து ரவிமோகனை வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அவரே ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நம்ம ரவி mohan கௌதம் மேனனோட டைரக்ஷனில், அது வெற்றிமாறனோட ஸ்க்ரீன் பிளேல எப்படி இருக்க போகிறாரு, vetrimaaran கதையை gautham menon பண்ணால் அது எப்படிப்பட்ட சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இந்த ஒரே படத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றிமாறனின் கதை, திரைக்கதை, வசனத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் ரவி mohan நடிக்கும் அந்த படம் ஒரு மிகச்சிறந்த படமாக தமிழ் சினிமா இருக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.